எந்தெந்த தொகுதியில் யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றதுல இன்னைக்கு நாம திருவண்ணாமலையில் முக்கிய வேட்பாளர்கள் யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதி கடும் போட்டியை சந்திச்சுது. திமுகவின் வேட்பாளர் சி என் அண்ணாதுரை அஇஅதிமுகவின் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை தோற்கடிச்சாரு நிறைய வாக்குகள் வித்தியாசத்துல. திருவண்ணாமலை லோக்சபா தொகுதி பலதரப்பட்ட மக்களை பிரதிபலிக்கும் தமிழ்நாட்டோட முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுது. இந்த தொகுதியில கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாச்சு. திருவண்ணாமலை லோக்சபா தொகுதியில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கலிய பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அஸ்வதாமன், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சி என் அண்ணாதுரை மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ரமேஷ் பாபு ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்படுறாங்க. இங்க பிரச்சாரம் நடந்திருக்கு. இந்த பிரச்சாரத்திற்காக தமிழக முதல்வர் கலந்து கொண்ட போது திமுகவையும் திருவண்ணாமலையும் பிரிக்க முடியாது அப்படின்ட்டு மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. திமுகவிற்கு திருவண்ணாமலை என்றாலே வெற்றிதான். திமுக வளர்ச்சியில் ஒவ்வொரு கட்டத்திலும் திருவண்ணாமலை மக்கள் உறுதுணையாக இருக்கிறாங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்டது திருவண்ணாமலை மாவட்டம். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் பயணம் தொடங்கிய இடமும் இதுதான். வேட்பாளர் சி என் அண்ணாதுரையின் பெயரே போதும் வெற்றிக்கு. திருவண்ணாமலை என்றாலே வெற்றிதான் என்று திருவண்ணாமலை மற்றும் ஆரணி தொகுதி திமுக வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். அப்போது மு க ஸ்டாலின் பேசும்போது, பிரதமர் சமீபத்திய பேட்டி ஒன்றில் அமலாக்கத்துறை கைதுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பிரதமர் ஒரு உருட்டு உருட்டினார். அந்த உருட்டில் பேட்டி எடுத்தவர் ஆடி போய்விட்டார். அந்த பேட்டியை பார்த்தவர்கள் இது நியூஸ் டைமா அல்லது காமெடி டைமா என்று குழம்பிவிட்டார்கள் என்று திருவண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழக முதல்வர் இவ்வாறாக பேசினார். யார் என்ன உருட்டு உருட்டினாலும் மக்களாகிய நாங்கள் விழிப்போடு செயல்படுவோம் என்பதே அந்த தொகுதி மக்களின் மனநிலையாக உள்ளது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.